நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் கேரளாவின் ஒட்டப்பாலத்தை சேர்ந்த சரிகா சச்சின். என் மைத்துனர் கல்லீரல் பிரச்சனையால் மிகவும் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர். மேலும் அதிலிருந்து வெளிவர மருந்து எடுக்கத் தொடங்கினார். இந்த மருந்துகள் ஒருவித பக்க விளைவை கொண்டிருந்தன. மேலும் அவரது மூளை கூட பாதிக்கப்பட்டது. இதனால் அவரது நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் வென்டிலேட்டரில் இருந்தார். அவர் விரைவில் குணமடைய ஆரோக்கிய பிரதாத்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் தொடர்ந்து பிரார்த்தனை செய்தோம். எங்கள் பிரார்த்தனை குழுவில் நான் ஒரு பிரார்த்தனை கோரிக்கையை பதிவிட்டேன். அதனால் தீட்சை கொடுப்பவர்கள் அனைவரும் தீட்சை கொடுத்தனர். என் அத்தையும் பிரார்த்தனை செய்யும் போதெல்லாம் தீட்சை கொடுத்தார். ICU முன் அமர்ந்து மூலமந்திரத்தை கேட்டு தொடர்ந்து உச்சரித்தேன். தொடர் பிரார்த்தனை மற்றும் தீட்சையால் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் என் மைத்துனரை ஆசிர்வதித்தார். அவர் பூரண குணமடைந்தார். அவரது உயிரை காப்பாற்றியதற்காகவும் குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை அளித்ததற்காகவும் எனது அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் என்றென்றும் நன்றியுள்ளவளாக இருக்கின்றேன். அவர் விரைவில் குணமடைந்ததற்கு நன்றி. உங்களை மிகவும் நேசிக்கின்றேன். என் அன்பான அம்மா அப்பா, எப்பொழுதும் உங்களின் கமல பாதங்களில். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானே, உங்களின் ஏராளமான ஆசிர்வாதங்களுக்கு பல கோடி நன்றிகள்.